இங்க ஒருத்தன் பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அங்க ஒரு பொண்ணு வந்ததும் இவனுக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருது. அந்த பொண்ணுக்கும் இவனை பிடிச்சதால இவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. அப்ப பஸ் வந்ததும் இவ பஸ்ல ஏறுறப்ப கூட அவனை திரும்பி பார்த்து சிரிச்சுட்டே தான் போறா. அடுத்த நாள் இவன் அவளுக்காக வெயிட் பண்றான். அவ வந்து பார்க்கும்போது இவன் ஸ்மோக் பண்ணிட்டு இருந்ததால இவனை பார்த்து முறைக்கிறா. இவனும் தூரத்துல இருந்தே சாரின்னு சொல்ல அவளும் சிரிச்சிடுறா. அடுத்த நாள் இவன் அவகிட்ட லவ் சொல்லலாம்னு கிட்ட வர்றான். அப்பதான் தெரியுது அவனால மத்தவங்க மாதிரி நடக்க முடியாதுன்னு. இவன் காலை சாச்சி நடந்து வர்றதை பார்த்ததும் இவ உடனே திரும்பிக்கிறா. இதனால இவன் அவகிட்ட பேசாம அப்படியே நடந்து போயிடுறான். அவன் போகும்போது உணர்வுகளுக்கு கூட ஊனம் ஒரு தடையா இருக்குன்னு அவ முகத்தை திருப்பினதுக்கு அப்புறம் தான் தெரியுதுன்னு ஃபீல் பண்ணி சொல்லிட்டு போறான். இவன் போறத அவளும் பார்த்துட்டே தான் இருக்கா. அப்ப ஒருத்தர் இவளை தள்ளி உட்கார சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்காரு. இவளோ திரும்பி கூட பார்க்கல. அவர் இவளோட முகத்துக்கு நேரம் கைய காமிச்சு கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இவ அவரை திரும்பி பாக்குறா. அவர்கிட்ட செய்கையால மன்னிச்சிருங்க, எனக்கு காதும் கேட்காது பேசவும் முடியாதுன்னு சொல்லிட்டு தள்ளி உட்கார்றா. அவன் போறதை பார்த்துக்கிட்டே மனசுக்குள்ள நான் முகத்தை திருப்பினது உன்னை வெறுக்கிறதுக்காக இல்ல, நான் யாருன்னு தெரிஞ்சு நீ என்னை வெறுக்க கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்றா. இவளோட குறை அவனுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் அவனை அவாய்ட் பண்ணிருக்கா.